உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, இப்போ கன்னி ராசியை பத்தி பேச போறோம். இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகமானவர்கள் யார், பாதகமானவர்கள் யார், உங்களுடைய குணாதிசயங்கள், இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்போ உங்களுடைய ராசிக்கு வந்து புதன் அதிபதி. இப்ப இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து சாதகமானவர்களை தெரிந்து கொள்வதை விட பாதகமானவர்களை தெரிந்து கொள்வதுதான் ரொம்பவுமே அவசியம். இப்ப இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது சுயநலம் இல்லாதவர்கள், அடுத்தவங்களுடைய நலனில் அக்கறை கொண்டவர்கள், அதாவது பிறருக்கு உதவி செய்வதில் மனசு உள்ளவர்கள். இப்ப ரோட்ல ஒரு விபத்து நடந்துருச்சு, நம்ம வண்டியில போயிட்டு இருக்கிறோம், அது நடந்தா நடந்துட்டு போகுது, அதை நாமே பார்க்கணும் அப்படின்னு போறவங்க ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அதே வந்து இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க வண்டியில போறாங்க அப்படின்னா, ஒரு விபத்து நடந்திருக்குன்னா அது இறங்கி அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவங்களால முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி வந்து பார்க்க போனா ஒரு தயால குணம் கொண்டவர்கள். இவங்க குடும்பத்திலையும் அது மாதிரிதான். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்கோசரம் இவங்க வந்து பார்க்க போனா இன்னைக்கும் பாடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால்தான் ஒரு வீட்டுல இப்ப கன்னி ராசிக்காரங்கன்னா ரெண்டாவதா பிறப்பாங்க, இல்லைன்னா மூணாவதா பிறப்பாங்க. நூத்துக்கு எண்பது பர்சன்ட் பேர் அப்படித்தான். அப்படி பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு மேல உள்ளவங்களையும் அவங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் இவங்க தான் தாங்கி பிடிப்பாங்க. அப்போ அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வளர்ந்து ஆளாகணும், அதற்கு வந்து பார்க்க போனா இவங்கனால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்படி செய்து அவங்களை உருவாக்கி அதன் மூலியமாக சந்தோஷப்படக்கூடியவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க. அதே சமயத்துல தானும் படித்து, ஏன்னா வந்து புதனுடைய ஆதிக்கம் உங்களுடைய ராசி, கண்டிப்பாக படிப்பே பிரதானம். எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அவங்க படிச்சிருவாங்க. அவங்க படிக்கலைன்னா கூட அவங்களுடைய அந்த வித்தைகாரகன் படிக்காமலேயே அவங்களுடைய பகுத்தறிவால் வியாபாரி, பெரிய பிசினஸ்மேன் ஆகக்கூடிய தகுதி கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்குது.
அப்போ வந்து இந்த கன்னி ராசியில படிச்சவங்களாகப்பட்டது இன்னைக்கு வெளிநாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க, சிதறி கிடக்கிறார்கள். அதாவது இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன்ல, அப்ப இந்தியா பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டுல ஒரு நல்ல பதவியில இருக்கிறவங்க யாருன்னா இந்த பன்னெண்டு ராசிகள்லயே இந்த கன்னி ராசிக்காரங்க தான். அப்படி இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுப்பதிலையும் இவங்க வல்லவர்களாக இருக்கிறாங்க. அது போக வெளிநாட்டுல ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு ஒரு உயர்ந்த பதவியிலும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே நல்லபடியாக இருக்கிறாங்க. இது போக பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சொந்த பந்தம், இவங்களை வந்து பார்க்க போனா மனசுலயே வச்சுக்கிறது இல்லை. வந்தா வராங்க, போனா போறாங்க. அந்த சொந்த பந்தத்துக்கூட ரொம்ப டீப்பா போய் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதே சமயத்துல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இதற்கு ஒரு வருஷமாக அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வாங்க வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா நம்ம வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்ப இந்த மாத்திரம் அந்த நேரம் வருதா நாம இறங்குறோம், வாங்குறோம், போறோம், அது மாதிரி எடுத்துக்குவாங்க. ஒரு வீடு கட்டணுமா அதே மாதிரிதான் அந்த வீடு கட்டுறதுக்கும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா பிளான் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ரெண்டு மாசம் பிளான் பண்ணுவாங்க. இந்த மாசம் நமக்கு வீடு கட்டக்கூடிய நேரம் வந்துருச்சா கண்டிப்பா நமக்கு வீடு கட்ட வச்சிரும். அப்ப நம்ம வீடு கட்டுறோம். அந்த ஸ்டைல்ல போறவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. அதே சமயத்துல இந்த கன்னிராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ராசியில பிறந்த பெண்களும் வேலை செஞ்சுட்டு குடும்பத்தையும் கேர் பண்ணிக்குவாங்க. இதுல வந்து பார்க்க போனா ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த கணவன் மனைவி உறவுகள் ஒத்து வராம இருக்கும் இயற்கையாகவே. ஒரு இருபது பர்சன்ட், மீதி எண்பது பர்சன்டா பேராப்பட்டது நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க வந்து அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுதல், அடுத்தவங்களுக்கு உதவி செய்தல். ஒரு படிப்புல பிரச்சனையா கண்டிப்பா டியூஷன் எடுப்பாங்க. ரெண்டாவது பார்க்க போனா அவங்களுக்கு ஒரு காலேஜில் சேரணுமா அதற்கு வந்து பார்க்க போனா கைடா இருப்பாங்க. அப்ப அடுத்தவங்களை தூக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். ரெண்டாவது இப்படிப்பட்டவர்களுக்கு ஆகும் ராசி ஆகாத ராசினா எதுன்னா, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கும்ப ராசி என்னைக்குமே கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா ஆறாவது ராசியாக வர்றதுனால கும்பராசி சனி பகவானுடைய வீடு. அப்ப அந்த ராசியில பிறந்தவங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒத்து வருவாங்களா அப்படின்னா ஒத்து வருவதற்குண்டான வாய்ப்புகளே இல்லை. கன்னி ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க கூட நட்பு வைக்கிறாங்க, அவங்க கூட சா ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, இல்லை அவங்க கூட கல்யாணம் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனா இந்த மாதிரி உறவுகளில் இருந்தால் அந்த உறவுகள்னால கண்டிப்பாக பிரச்சனை வந்தே தீரும், பிரச்சனை பெரிய லெவலுக்கு வரும்.
அப்போ இவங்க வந்து ஒரு திருமணம் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும், அதுல சிக்கல்கள் உருவாகும். ரொம்ப நாளைக்கு அவங்க சேர்ந்து வாழ முடியாது. அப்படியே வாழ்ந்தாலும் திருப்தி இல்லாம வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கிறவங்க கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்ணை பாக்குறாங்க, கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேண்டாம். அப்ப கும்பராசியில் உள்ளவங்களையோ ஆணையோ பெண்ணையோ இவங்க வீட்டுல பெண்ணோ ஆணோ இருந்து அதுக்கு முடிச்சு வைக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பாக வேண்டாம். அது வந்து நம்மளுக்கு மனஸ்தாபத்தையும் மன கஷ்டத்தையும் மன இறுக்கத்தையும் நம்மளுக்கு உருவாக்கும். அதனால கும்பராசிக்காரவங்க தப்பானவங்கன்னு சொல்ல வரல, நம்மளுடைய சாஸ்திர நியதி. அப்போ அவங்கனாலேயே நம்ம பாதிக்கப்பட்டுருவோம். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப கன்னி ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க, இந்த கும்பராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்க எதுவும் நல்லது செய்யும்னு நினைக்கிறாங்க, அவங்க ரெண்டு ஃப்ரெண்டா இருக்கிறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு பணம் கன்னி ராசிக்காரங்கிட்ட இருந்து வாங்கி அவங்க வேறவங்களுக்கு கொடுத்து அந்த வட்டியை வாங்கி கன்னி ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க வச்சுக்கோங்களேன். இது நல்லது தானே? கண்டிப்பா நல்லதுதான். ஆனா கண் கும்பராசிக்காரங்க யாருக்கு பணத்தை கொடுத்தாரோ அவங்க எங்கேயும் ஓடி போயிடுறாரு, இல்ல அவர் இறந்து போயிடுறாரு, இல்ல அந்த பணம் வர்றதில்லை. அப்ப பதில் சொல்ல வேண்டியது யாரு? கும்பராசிக்காரங்க. அப்போ அவர்னாலையும் பணம் கட்ட முடியறதில்லை. இதனால அவர் அறியாமலேயே கன்னி ராசிக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்க வேண்டா வெறுப்பாயிருது. அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்க மேல சங்கடங்கள் வருது. இது மாதிரி ஏதாவது ரூபத்துல அவங்களை அறியாமலேயே அவங்களை எதிர்பாராத விதம் விதத்திலேயே கண்டிப்பாக சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் வந்துருது. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேசராசி. அப்ப இந்த மேசராசி எட்டாம் அதிபதியாக வர்றதுனால கன்னி ராசிக்காரங்களோட அந்த மேச ராசிக்காரங்களை சேர்த்தி வைக்கும் போது கண்டிப்பாக அவங்க திருமண வாழ்க்கை திருப்திகரமாக வாழ்வதற்கு வழியே இல்லை. இப்ப கல்யாணம் பண்ணி ஒரு மூணு மாசமோ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மன வேற்றுமைகள், நல்லபடியா வாழ முடியறது இல்லை. இங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருப்பாங்க, அம்மா வீட்டுல ஆறு மாசம் இருப்பாங்க. சிலர் வந்து பிரிஞ்சே போயிடுறாங்க. சிலர் வந்து வாழக்கூடிய வாழ்க்கையில திருப்தி இல்லாமல் ஊர் உலகத்துக்கோசரம் நீ என்னடா பண்றது அப்படின்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சிலர் வந்து என்னுடைய தலையெழுத்து இப்படி ஆயிப்போச்சே அப்படிங்கிற வேதனையில் இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே மேசராசிக்காரங்கள் மூலியமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அது போக இந்த மேசராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் சேர்ந்து ஒரு டிராவல் பண்றாங்க வச்சுக்கோங்களேன். அப்படி டிராவல் பண்ணும்போது விபத்துக்கள் நேரிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திடீர்னு விபத்தாகும், கைகால் உடையலாம். அதே சமயத்துல மேசராசிக்காரங்க உங்களை கூட்டிட்டு போறாங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகாது, உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். நீங்க சும்மா உட்காந்துட்டு போயிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனா கைக்கோ காலுக்கோ உடல் ரீதியாவோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். அப்ப ஏன்டா நம்ம இந்த டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற வேதனையை உங்களுக்கு உருவாக்கும்.
அது போக வந்து பார்க்க போனா உடல் ரீதியில, மன ரீதியில மன சங்கடம், சலிப்புகள் வரும். அது போக நோய் நொடிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள்னால கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பாவமும் செய்யல, நம்மளுக்கே இவ்வளவு கஷ்டம் வருது, இவ்வளவு வேதனை வருது, நாம் நல்லது தானே செஞ்சோம், நம்மளுக்கு நல்லது நடக்காதா கடவுளே அப்படின்னு வந்து பார்க்க போனா கடவுள் கோயிலுக்கு போயும் பிரார்த்தனை பண்ணியும் எத்தனையோ தெய்வத்தை கும்பிட்டும் எந்த விமோசனமும் கிடைக்கல. அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன லக்னம் பாருங்க, என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய லக்னத்துடைய அதிபதி, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அதிபதி, இவங்க எல்லாமே ஜாதகத்துல எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசநாதன், புத்திநாதன் அவங்க இந்த பன்னெண்டு கட்டங்கள்ல எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. நீச்சமா, உச்சமா, ஆட்சியா, பகையான்னு பாருங்க. இதை பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் செய்யறவங்க என்னைக்குமே கெட்டு போனது இல்லை. ஜாதகம் பார்க்கறோம்னா நல்லதா இருந்தா செய்ய சொல்றோம், கெட்டதா இருந்தா வேண்டான்னு சொல்றோம். அப்ப அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.